டிசம்பர் 27, 28 ஆகிய தேதிகளில் சென்னை குரோம்பேட்டை மாநகர போக்குவரத்து கழக பயிற்சி மைய வளாகத்தில் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதல் நாளில் தொமுச, அண்ணா தொழிற்சங்க பேரவை, CITU உள்ளிட்ட சங்கங்களைச் சார்ந்த பிரதிநிதிகளும், அடுத்த நாளில் இதர சங்கங்களைச் சேர்ந்த பிரதிநிதிகளும் பங்கேற்குமாறு பேச்சுவார்த்தை குழுவின் கூட்டுநர் சார்பில் சங்கங்களுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கல்வி நிலையங்களில் இணைய இணைப்பு கட்டண நிலுவை எதுவும் இல்லை என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். கல்வி நிறுவனங்கள் இணைய இணைப்புக்காக செலுத்த வேண்டிய கட்டணத்தை தமிழக அரசு நிலுவை வைத்திருப்பதாக பாஜக தலைவர் annamalai விமர்சித்திருந்த நிலையில் அவருக்கு பதிலளிக்கும் வகையில் அமைச்சர் அன்பில் மகேஷ் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் எந்த மாவட்ட கல்வி அலுவலகத்திலும் இணைய இணைப்பு கட்டணம் நிலுவையில் இல்லை. கடந்த மார்ச் முதல் இதுவரை 2151 கோடியை மத்திய அரசு தமிழக பள்ளிக் கல்வித்துறைக்கு வழங்காமல் உள்ளது. ஆனாலும் 2 லட்சம் ஆசிரியர்கள் மற்றும் 43 லட்சம் மாணவர்களின் நலனுக்காக எந்த ஊதிய நிலுவையோ கட்டண நிலுவையோ இல்லாமல் மாநில அரசு நிதியில் இருந்து ஆசிரியர்களின் ஊதியம் முதல் கட்டணங்கள் வரை அனைத்தும் செலுத்தப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். தமிழக ஆளுநர் RN Ravi 4 நாள் பயணமாக டெல்லி சென்றுள்ளார். பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனத்திற்கான தேடுதல் குழு தொடர்பான தமிழக அரசின் அறிவிக்கையை திரும்பப் பெற வேண்டும் என்று தமிழக ஆளுநர் RN Ravi உத்தரவிட்டிருந்தார். இதனிடையே அவர் 4 நாள் பயணமாக டெல்லி சென்றுள்ளார். அங்கு அவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் UGC அதிகாரிகளை சந்தித்து பேசவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லியில் இருந்து அவர் டிசம்பர் 25ஆம் தேதி சென்னை திரும்புவார் என்றும் கூறப்படுகிறது. வங்கக்கடலில் நிலவிய புயல் சின்னம் ஆந்திர கடற்கரையை நோக்கி நகர்ந்து கடலிலேயே வலுவிழக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த புயல் சின்னம் வலுவிழந்து மீண்டும் தமிழக கடற்கரையை நோக்கி திரும்ப உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் இன்று முதல் டிசம்பர் 28ஆம் தேதி வரை மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், டிசம்பர் 24, 25 ஆகிய தேதிகளில் விழுப்புரம், கடலூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களிலும் புதுச்சேரியிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் டிசம்பர் 23, 24 ஆகிய தேதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகாலை வேளையில் ஒரு சில பகுதிகளில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் கார்த்திகை தீப திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான டிசம்பர் 13ஆம் தேதி அதிகாலையில் கோவிலில் பரணி தீபமும், மாலை 6 மணிக்கு கோவிலின் பின்புறம் உள்ள 2668 அடி உயரம் கொண்ட மலையின் உச்சியில் மகா தீபமும் ஏற்றப்பட்டன. விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சென்று மகா தீபத்தை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து 11 நாட்கள் மகா தீபம் காட்சியளிக்கும் என தெரிவிக்கப்பட்டது. அதன்படி 11 நாள் மகா தீபம் இன்றுடன் நிறைவு பெறுகிறது. இதையொட்டி தீப மலை உச்சியில் ஈசன் ஒளி வடிவில் பிரகாசமாக காட்சியளித்து வருகிறார். இதையடுத்து மலை மீது உள்ள கொப்பரையை கீழே இறக்கி வந்து கோவிலில் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டு அதில் உள்ள மையை சேகரித்து ஆருத்ரா தரிசனத்து அன்று நடராஜருக்கு தீப மை வைக்கப்படும். பின்னர் பக்தர்களுக்கு தீப மை பிரசாதமாக வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் வாக்கு சதவீதம் குறித்து அதிமுக பொதுச் செயலாளரின் கருத்துக்களுக்கு முதலமைச்சர் மு க stalin விளக்கம் அளித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அண்மை காலமாக வாக்கு சதவீத கணக்கு சொல்லி வருகிறார். அண்மையில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக வாக்கு சதவீதம் 1% உயர்ந்திருக்கிறது என பேசியிருக்கிறார். 2019 மக்களவைத் தேர்தலில் 20 தொகுதிகளில் போட்டியிட்ட அதிமுக 19.4% வாக்குகளை வாங்கியது. இதுவே 2024 மக்களவைத் தேர்தலில் 34 தொகுதிகளில் போட்டியிட்டும் வெறும் 20.4% வாக்குகளை வாங்கியிருக்கிறது. 14 தொகுதிகளில் அதிகமாக போட்டியிட்ட அதிமுக நியாயமாக பார்த்தால் 32.98% வாக்குகளை 2024 மக்களவைத் தேர்தலில் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அதைவிட 12.58% வாக்குகள் குறைவாகத்தான் வாங்கியிருக்கிறது. எளிமையாக சொன்னால் 2019 சராசரியாக ஒரு தொகுதிக்கு 4.16 லட்சம் வாக்குகள் வாங்கிய அதிமுக 2024 வெறும் 2.61 லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கிறது. ஒவ்வொரு தொகுதியிலும் சராசரியாக 1.5 லட்சம் வாக்குகளை அதிமுக இழந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி சொல்லும் கணக்கை அடிப்படை அறிவுள்ள அதிமுக காரர்களே கேட்டு சிரிக்கிறார்கள் என்று முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார். அஸ்ஸாம் மாநிலத்தில் குழந்தை திருமணம் தொடர்பான நடவடிக்கையில் மூன்றாம் கட்டமாக நடந்த அதிரடி வேட்டையில் 431 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாடாளுமன்ற நடவடிக்கைகளை தொடர்ந்து முடக்கினால் உங்களை தேர்ந்தெடுத்து எதற்காக மக்கள் அனுப்பினர் என்பதை சிந்திக்கும் நிர்பந்தம் ஏற்படும் என்று ராஜ்யசபா தலைவரும் துணை ஜனாதிபதியுமான ஜெகதீப் தன்கர் தெரிவித்துள்ளார். குவைத் சென்றுள்ள பிரதமர் மோடி குவைத் பிரதமர் ஷேக் அகமது அல் அப்துல்லா அல் அகமது அல் சபாவையும் சந்தித்து பேசினார். அப்போது இந்தியா வர வேண்டும் என்று அவருக்கு பிரதமர் மோடி அழைப்பு விடுத்தார். இந்த பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் மோடி டெல்லி கிளம்பும் போது அவரை கௌரவிக்கும் வகையில் குவைத் பிரதமர் விமான நிலையத்திற்கே வந்து பிரதமர் மோடியை வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தார்.